செல்வனே, என்ன கருவாடுண்ணே?
ஆ. ஏன்னா இது சூட கருவாடுண்ணே.
சூட கருவாடா?
ஆமாண்ணே. சாலை கிடைச்சா நல்லாயிருக்கும். இது சாலை கிடைக்கல. இது சூடை.
செல்வனே, இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணே?
அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே இன்னைக்கு வந்து கஞ்சியும் சுட்ட சூட கருவாடும்.
சுட்ட சூட கருவாடு.
ஆமாண்ணே.
சூட கருவாடை சுட்டு வச்சுட்டீங்க.
ஆ.
கஞ்சி இருக்கு.
இங்கே பழைய கஞ்சி இருக்குது.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா பழைய கும்பா.
கும்பா.
ஆமாம், நாங்கள் எங்கள் அப்பா முன்னாடி பனை ஏறும்போது பனங்காட்டில் முக்கால்வாசி தான் கும்பால கஞ்சி, கருவாடு.
ஆ. ம். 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 ம்.
கருவாடை வதக்கி சாப்பிடுவோம், சுட்டும் சாப்பிடுவோம், கருப்பட்டியும் கூட்டியும் சாப்பிடுவோம்.
ம். ம்.
அதில் இந்த கருவாடை சுட்டு சாப்பிட்றது ஒரு அலாதி பிரியம்.
ஓ, சுட்டு கஞ்சிக்கு சாப்பிட்றது அது தனி ருசி.
அது தனி ருசி. அது வதக்கியும் சாப்பிட்லாம்.
ஆ. ம்.
அதை விட இந்த சுட்டு சாப்பிட்றது ரொம்ப ஈஸி இல்லையா?
ம். ஆமாம்.
அதுனா எண்ணெய் செலவாகும், வெங்காயம்லாம் கூட வெட்டி போடணும், எதுவுமே தேவையில்லை.
ம்.
சும்மா கருவாடை எடுத்து அப்படியே சுட்டு அப்படியே சாப்பிட்றது தான்.
ம். இப்படி அதில் வந்து உங்களுக்கு காலை நேரத்தில் வந்து இதுக்குன்னு தனியாக வந்து சமையல் செய்யலாம் தேவை கிடையாது, செலவு கிடையாது.
தேவையில்லை.
ஆ.
ஆமாம், இப்போ நைட்டு கொஞ்சம் பொங்குன சோறில் மிச்சம் இருக்குன்னா கஞ்சி இருந்தால் போதும். கஞ்சி இந்த கருவாடை எடுத்து சுட்டோமா முடிஞ்சு போச்சு.
ம். ஆ.
இதுக்காக நம்ம வெங்காயம் தேட வேண்டாம், உப்பை தேட வேண்டாம், எண்ணெயை தேட வேண்டாம், மிளகாயை தேட வேண்டாம். கருவாடை எடுத்தோமா, சுட்டோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லி காலையில் சாப்பாட்டை முடிச்சிடலாம்.
ஆ. இப்போ நீங்கள் உங்களோட சின்ன வயது காலத்தில் அதிகமான ஒரு உணவாக இந்த சுட்ட கருவாடும் கஞ்சி உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக உண்டுண்ணே.
அதை இப்போவும் கடைப்பிடிக்கிறீங்க.
ஆமாம், இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. எப்போமாவது இந்த மாதிரி ஒரு ஆசைப்பட்ட நேரத்துக்கு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ம். ஆனால் அன்றைக்கி சின்ன வயசில் இதுவே தொடர்ந்து சாப்பிட்ருக்கீங்க.
ஆமாம், ரெகுலராக இதான். வாரத்தில் 5 நாள் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஆமாம், கருவாடு இல்லாமல் இருக்க மாட்டோம்.
ஆ.
இப்போ வந்து அந்த மாதிரி பண்ண முடியல. இருந்தாலும் அந்த பழைய ஞாபகத்துக்காண்டி இப்போ செஞ்சு சாப்பிட்றோம்.
சரி. சுட்டு சாப்பிட்றதுக்கு என்னென்ன மாதிரியான கருவாடுலாம் நல்லா இருக்கும்ண்ணே?
அந்த சாலை, சூடை இந்த மாதிரி கருவாடுனா நல்லாயிருக்கும்.
ம். சாலை கருவாடு, சூட கருவாடு.
சூடை கருவாடு,
ம்.
காரா அந்த மாதிரி கருவாடுலாம் அது வறுத்து சாப்பிட்ணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு சில கருவாடை வதக்கி சாப்பிட்ணும்.
ம்.
இந்த மாதிரி கருவாடை சுட்டு சாப்பிடலாம்.
ம். இந்த இப்படி கருவாடுகளை சுட்டு சாப்பிடும் போது இதுக்கான தனி மனம் ருசி இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
ஆ. இப்போ உள்ள பசங்கள்லாம் இப்படி கருவாடுகளை சுட்டு சாப்பிட்ற சாப்பாடை விரும்புகிறாங்களா, இல்லை சாப்பிட்ருப்பாங்களா?
ம். உள்ள காலத்தில் யாரும் அதை விரும்புறதும் கிடையாது, அதை சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம முன்னாடி சின்ன பையனாக இருக்கும்போது சாப்பிட்டோமே அப்படிங்கிற ஒரு நினப்புக்கு, அந்த ஆசைக்கு இப்போ சாப்பிட்றோம்.
ம். ம்.
கஞ்சி குடிக்கிறியா? இந்தா. ஆ வாங்க. ஆ.
தாத்தா கூப்பிடுறாங்கல்ல.
வடதண்ணி குடிக்க போறியா? ம். இந்தா இந்தா, வடதண்ணி குடி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சா?
ம், வா, தலையாட்டுவா. இப்போ ஆட்டம் முடிக்க.